வணக்கம், welcome to Varnika news channel. ஒரு ஊர்ல வருஷத்துக்கு ஒரு தடவை, அதுவும் ஒரு மணி நேரம் மட்டும் கடல் ரெண்டா பிளந்து ஒரு ரோடு மாதிரி உருவாகும்னு சொன்னா நம்புவீங்களா? கொஞ்சம் கஷ்டம்தான் இல்ல? ஆனா நிஜமாவே அப்படி ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்த பத்தி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தென்கொரியால ஜொல்லா மாகாணத்துல ஜிண்டோன்னு ஒரு பெரிய தீவு இருக்கு. அதுக்கு பக்கத்துல சின்னதா மோடோன்னு இன்னொரு தீவு இருக்கு. வருஷத்துல ஒரு சில நாள் மட்டும் இந்த ரெண்டு தீவுக்கும் நடுவுல இருக்கிற கடல் அப்படியே ரெண்டா பிளந்து ஒரு தரைப்பாதை மாதிரி உருவாகும். நம்புறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் இது நிஜமாவே நடக்குது. இந்த அதிசயத்தை பார்க்கறதுக்காக லட்சக்கணக்கான மக்கள் வருஷா வருஷம் அங்க கூடுறாங்க. கிட்டத்தட்ட டூ புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு நாற்பது மீட்டர் அகலத்துக்கு அந்த பாதை உருவாகும். அப்போ மக்கள் அந்த பாதையில நடந்து போய் இன்னொரு தீவுக்கு போயிட்டு வருவாங்க. இது பார்க்கறதுக்கு அப்படி மோசஸ் செங்கடலை பிளந்தது மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. அதனால இத கொரியாவோட மோசஸ் அதிசயம்னு கூட சொல்லுவாங்க. இது எப்படி நடக்குதுன்னு சயின்டிஸ்டுக சொல்றாங்கன்னா, பூமியோடையும் சூரியனோடையும் சந்திரனோடையும் ஈர்ப்பு விசை சரியான விதத்துல சேரும்போது கடல் நீர் பின்வாங்கிடும். அதனால அந்த தரைப்பாதை கொஞ்ச நேரத்துக்கு வெளியே தெரிய. ஆனா அங்க இருக்கிறவங்க ஒரு பழைய கதை சொல்றாங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னால பியோங்னு ஒரு பாட்டி இருந்தாங்களாம். அவங்க குடும்பம் jindo தீவுல இருந்து Modo தீவுக்கு போயிட்டாங்களாம். அவங்க திரும்பி வரணும்னு அந்த கடல் கடவுளான யோங்வாங்கிட்ட டெய்லி வேண்டிக்கிட்டாங்களாம். ஒரு நாள் அவங்க கனவுல வந்த கடவுள், நாளைக்கு கடல்ல ஒரு வானவில் வரும், அது வழியா நீ உன் குடும்பத்தை பார்க்க போலாம்னு சொன்னாராம். அடுத்த நாள் பியோங் பாட்டி கடல் கரைக்கு போய் திரும்பவும் வேண்டிக்கிட்டாங்க. அப்போ கடல்ல தண்ணி விலகி ஒரு பாதை உருவாச்சாம். அந்த வழியா அவங்க குடும்பமும் மத்த ஊர்க்காரங்களும் திரும்பி வந்தாங்களாம். அதனால இந்த அதிசயம் நடக்கும்போது அந்த பாட்டி பியோங் ஞாபகமா ஒரு திருவிழாவும் கொண்டாடுறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த கடல் பாதை உருவாகிறது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் நடக்கும். அதுவும் ரெண்டு தடவை நடக்கும். ஒரு தடவை அதிகாலையிலையும் இன்னொரு தடவை சாயங்கால நேரத்திலையும். ஆனா ஒவ்வொரு வருஷமும் அந்த நேரம் மாறும். ஏன்னா அது நிலா சூரியனோட இயக்கத்தை பொறுத்து மாறுது. அதனால அந்த அதிசயத்தை பார்க்கணும்னா எப்ப நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு போறது ரொம்ப முக்கியம். அந்த பாதை உருவாகிறப்போ மக்கள் அதுல நடந்து போறது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும். ரெண்டு பக்கமும் கடல் தண்ணி இருக்க, நடுவுல ஒரு தரைப்பாதை, அப்படியே ஒரு மாயாஜால உலகம் மாதிரி இருக்கும். நிறைய பேர் அங்க போய் கடல் சிப்பிகள், சின்ன சின்ன கடல் வாழ் உயிரினங்கள்லாம் பார்ப்பாங்க. இந்த அதிசயத்தை முன்னிட்டு ஜிண்டோவுல ஒரு பெரிய திருவிழா கொண்டாடுவாங்க. அதுக்கு பேரு jindo கடல் பிளவு திருவிழா, jindo sea parting festival. இந்த திருவிழால விதவிதமான கலை நிகழ்ச்சிகள், பாரம்பரிய நடனங்கள், பாட்டு கச்சேரிகள்லாம் இருக்கும். நிறைய உணவு கடைகளும் போடுவாங்க. வெளிநாட்டுல இருந்து கூட நிறைய டூரிஸ்டுங்க இந்த திருவிழாவுக்காக வருவாங்க. உண்மையா சொல்லணும்னா இந்த கடல் பாதை வெறும் இயற்கையோட அதிசயம் மட்டும் இல்ல, அந்த ஊர் மக்களோட நம்பிக்கையும் பண்பாடும் இதுல கலந்திருக்கு. அந்த பியோங் பாட்டியோட கதையை அவங்க இன்னும் நம்பிக்கையோட சொல்றாங்க. அந்த நம்பிக்கை தான் இந்த இடத்துக்கு இன்னும் ஒரு தனி அழகை கொடுக்குதுன்னு சொல்லலாம். நீங்க எப்போ கொரியா போனாலும் இந்த jindo கடல் பாதையையும் அந்த திருவிழாவையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு அனுபவமா இருக்கும். இந்த கடல் பாதை உருவாகும் போது அந்த பகுதியில ஒரு விதமான உற்சாகமான சூழ்நிலை நிலவும். மக்கள் குடும்பத்தோட வருவாங்க, நண்பர்களோட வருவாங்க. சின்ன குழந்தைகள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா அந்த தரைப்பாதையில ஓடி விளையாடுவாங்க. பெரியவங்க நடந்து போயிட்டு அந்த இயற்கையோட அழகை ரசிப்பாங்க. குறிப்பா அந்த பாதை முழுசா தெரிய ஆரம்பிக்கும் போது ஒரு வினோதமான அமைதி நிலவும். ரெண்டு பக்கமும் கடல் நீர் விலகி இருக்க நடுவுல நாம நடந்து போறது ஒரு கனவு மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல நிறைய பேர் போட்டோவும் வீடியோவும் எடுப்பாங்க. அந்த அதிசயமான மொமெண்ட்டை கேப்சர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பாதையில சின்ன சின்ன வியாபாரிகளும் தற்காலிகமா கடைகள் போடுவாங்க. அங்க நீங்க உள்ளூர்ல கிடைக்கிற சிப்பிகள், கடல் சார்ந்த பொருட்கள், சின்ன சின்ன நினைவு பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கலாம். சாப்பிடுறதுக்கு ஸ்நாக்ஸ், குளிர்பானங்கள் கூட கிடைக்கும். இந்த நிகழ்வு வருஷத்துல ஒரு சில நாட்கள் மட்டும் நடக்கிறதுனால அந்த சமயத்துல jindo தீவு முழுக்க ஒரே கூட்டமா இருக்கும். தங்குறதுக்கு ஹோட்டல், போக்குவரத்துன்னு எல்லாமே கொஞ்சம் பிஸியாகும். அதனால இந்த அதிசயத்தை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா முன்னாடியே எல்லாம் புக் பண்ணிக்கிறது நல்லது. சுருக்கமா சொல்லணும்னா jindo கடல் பாதை ஒரு இயற்கையின் விந்தை. அது மட்டும் இல்லாம அந்த ஊர் மக்களோட நம்பிக்கை, கலாச்சாரம் இது எல்லாத்தையும் பிரதிபலிக்கிற ஒரு முக்கியமான இடமா இருக்கு. இந்த கடல் பாதை உருவாகிறப்ப அந்த பகுதியில இருக்கிற கடல்வாழ் உயிரினங்களையும் பார்க்க முடியும். சில சமயங்கள்ல சின்ன மீன்கள், நண்டுகள், நட்சத்திர மீன்கள்னு நிறைய உயிரினங்கள் அந்த பாதையில தெரியலாம். குறிப்பா குழந்தைகள் இதையெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்வு ஒரு சர்வதேச அளவுல பேசப்படுற விஷயம். நிறைய வெளிநாட்டு ஊடகங்கள் இதை பத்தி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால உலகத்துல இருந்தும் நிறைய டூரிஸ்டுங்க வந்து இந்த அதிசயத்தை பார்த்துட்டு போறாங்க. இது கொரியாவுக்கே ஒரு பெருமையான விஷயம்னு சொல்லலாம். அந்த பியோங் பாட்டியோட கதை அந்த ஊர் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை மட்டும் இல்லை, அது அவங்களோட கலாச்சாரத்தோட ஒரு பகுதியாகவும் இருக்கு. வருஷா வருஷம் அந்த திருவிழா நடக்கும்போது அந்த கதையை எல்லாரும் நினைவுபடுத்துவாங்க. இது தலைமுறை தலைமுறையா அவங்க கிட்ட வந்துட்டு இருக்கு. நீங்க ஒருவேளை போட்டோகிராஃபரா இருந்தா இந்த இடம் உங்களுக்கு ஒரு சொர்க்கம் மாதிரியே இருக்கும். கடல் ரெண்டா பிளவுபட்டிருக்கிற அந்த வினோதமான காட்சி சூரிய உதயம் மற்றும் அஸ்தமன நேரத்துல வேற லெவல்ல இருக்கும். விதவிதமான கோணங்கள்ல நீங்க சூப்பரான படங்கள் எடுக்கலாம். இந்த jindo தீவு ரொம்ப அமைதியான அழகான ஒரு இடம். அங்க இந்த கடல் பாதை அதிசயம் மட்டும் இல்லாம வேறையும் நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்கு. அழகான கடற்கரைகள், மலைகள்னு இயற்கை எழில் கொஞ்சும் இடமா அது இருக்கு. இந்த கடல் பாதை உருவாகிறது முழுக்க முழுக்க இயற்கையான ஒரு நிகழ்வுதான். ஆனாலும் இதை பார்க்கிறதுக்கு அவ்வளவு கூட்டம் கூடுறதுனால அந்த சமயத்துல அந்த பகுதி ஒரு திருவிழா கூட்டம் போல களை கட்டி இருக்கும். விதவிதமான உணவு ஸ்டால்கள், உள்ளூர் கைவினைப் பொருட்கள் விற்கிற கடைகள்னு நிறைய இருக்கும். நீங்க அங்க போய் கொரியன் உணவு வகைகளை டெஸ்ட் பண்ணலாம். சின்ன சின்ன ஞாபக பரிசுகள் வாங்கிக்கலாம். குறிப்பா சொல்லணும்னா அந்த திருவிழா சமயத்துல பாரம்பரிய கொரியன் இசை நிகழ்ச்சிகள், நடன நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். அது அந்த இடத்தோட கலாச்சாரத்தை இன்னும் அழகா வெளிப்படுத்தும். நிறைய பேர் பாரம்பரிய உடைகள் அணிஞ்சிட்டு வந்து அந்த திருவிழால கலந்துப்பாங்க. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும். இந்த கடல் பாதை வருஷத்துல சில நாட்கள், அதுவும் குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் தெரியும். அதனால நீங்க போகணும்னு நினைச்சா முன்னாடியே அந்த வருஷத்துக்கான டைமிங்ஸ் செக் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். கொரியன் டூரிசம் வெப்சைட்ல இதோட ஷெட்யூல் வழக்கமா அப்டேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம jindo தீவு இயற்கை அழகு நிறைஞ்ச ஒரு இடம். நீங்க அந்த கடல் பாதை அதிசயத்தை பார்த்துட்டு நேரம் இருந்தா அந்த தீவுல இருக்கிற மற்ற அழகான இடங்களையும் சுத்தி பார்க்கலாம். அங்க நிறைய ட்ரெக்கிங் பாதைகள், அழகான கடற்கரைகள் எல்லாம் இருக்கு. அமைதியா ரிலாக்ஸ் பண்ண விரும்புறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். இந்த கடல் பாதை வெறும் ரெண்டு தீவுகளை இணைக்கிற ஒரு தற்காலிக பாலம் மட்டும் இல்லை. அது அந்த ஊர் மக்களோட நம்பிக்கைக்கும் இயற்கையோட விந்தைக்கும் ஒரு சாட்சியா இருக்கு. இந்த அதிசயம் நடக்கிற அந்த குறுகிய நேரத்துல மக்கள் அந்த பாதையில நடந்து போய் Modo தீவுக்கு போயிட்டு வருவாங்க. அங்க போனா சின்னதா ஒரு கிராமம் இருக்கும். அங்கேயும் சில கடைகள், சின்ன உணவகங்கள் இருக்கும். நிறைய பேர் அந்த தீவுக்கும் போய் கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு திரும்பி வருவாங்க. அந்த ரெண்டு தீவுகளையும் இந்த தற்காலிக பாதை இணைக்கிறது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்வு சமயத்துல பாதுகாப்பு ஏற்பாடுகளும் நல்லா பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பக்கமும் பாதுகாப்புக்காக அதிகாரிகள் இருப்பாங்க. மக்கள் பத்திரமா போயிட்டு வர்றதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிருப்பாங்க. இந்த jindo கடல் பாதை பத்தி நிறைய நாட்டுப்புற பாடல்களும் கதைகளும் இருக்கு. அந்த ஊர் மக்கள் அவங்களோட பாரம்பரியத்துல இந்த அதிசயத்தை ஒரு முக்கியமான விஷயமா கருதுறாங்க. தலைமுறை தலைமுறையா இந்த கதைகள் சொல்லப்பட்டு வருது. நீங்க ஒரு இயற்கை ஆர்வலரா இருந்தா இந்த நிகழ்வு உங்களுக்கு ஒரு பெரிய விருந்தா இருக்கும். எப்படி கடல் நீர் பின்வாங்குது, அந்த நேரத்துல என்னென்ன கடல்வாழ் உயிரினங்கள் தெரியுதுன்னு நீங்க ரொம்ப ஆர்வமா கவனிக்கலாம். இது ஒரு சிறந்த கல்வி அனுபவமாவும் இருக்கும். சுருக்கமா சொல்லணும்னா jindo கடல் பாதை ஒரு அதிசயம். அது இயற்கையோட சக்திக்கும் மனிதர்களோட நம்பிக்கைக்கும் ஒரு நல்ல உதாரணம். நீங்க எப்போ கொரியா போனாலும் இந்த இடத்தை பார்க்க தவறிடாதீங்க. இது உங்க வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத அனுபவமா இருக்கும். சரிங்க, ஜிண்டோவோட அந்த அதிசய கடல் பாதை பத்தி நம்ம இவ்வளவு நேரம் பேசினது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கடைசியா நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நிகழ்வு உண்மையிலேயே ஒரு இயற்கையின் விந்தை. வருஷத்துல ஒரு தடவை மட்டும் தோன்றி மறையிற இந்த தரைப்பாதை அந்த ஊர் மக்களோட நம்பிக்கை, கலாச்சாரம் எல்லாத்தையும் அழகா பிரதிபலிக்குது. நீங்களும் ஒரு நாள் கொரியாவுக்கு போனா இந்த jindo கடல் பிளவு திருவிழாவையும் அந்த அதிசயத்தையும் நேர்ல பாருங்க. அந்த அனுபவம் ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும். ரெண்டு பக்கமும் கடல் இருக்க நடுவுல நடந்து போறதும் அந்த ஊர் மக்களோட சந்தோஷத்தையும் பார்க்கிறதும் ஒரு மறக்க முடியாத நினைவா இருக்கும். இந்த உரையாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வேற ஏதாவது பத்தி பேசணும்னாலும் சொல்லுங்க, நான் ரெடியா இருக்கேன். மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.